விடுமா, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
ஒண்ணும் நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
தப்பு, அதான் தவறான விஷயம். நாங்க பாத்துக்கிறோம்.
யாருமே இல்ல சார், நாங்க வீட்டுல எல்லாம் சாமி இருந்தோம்.
பாத்துக்கிறேம்மா, நான் பாத்துக்கிறேன்.
என் தம்பி கை ஓடுவாங்க, எந்த வேலைக்கும்.
நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து தான் வரேன், சரியா?
சாமி சாதி
உட்காந்து டிவி தான் பார்த்துட்டு இருந்தோம்.
சரி.
பில்லு ரோட்ல வண்டி வந்து நிறுத்திட்டு பில்லு உள்ளார பூந்து
உள்ளார போனாங்களா?
உள்ளார புகுந்து தான் சாமி அடிச்சாங்க.
ஒரு
நம்ம பசங்க இல்லைங்கண்ணா, அந்த விசேஷம். இவனு ஒரு எப்பவும் வீட்டுல வழக்கமா வீட்டுல அந்த பசங்க யார்ட்டையும் சண்டை சாடிட்டு போக மாட்டாங்க.
இருமா சொல்றேன் இல்லையா? பேசுமா, இருமா.
அவனு வழக்கமா ஸ்கூல் போகணும் வருவானுவ. ஏதோ அங்க சம்பவம் நடந்திருக்கு. அது சரி, சம்பவம் நடந்த உடனே பயந்துக்கிட்டு அப்புறம் நம்ம காலனின்றதால எஸ்சின்றதால கொஞ்சம் பயந்துக்கிட்டு பிள்ளைங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே திரும்ப அவனை என்ன செஞ்சாலும் இவங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு துணையா இருக்கிற நம்ம ஊர் எம்பிசி பையன் ஒருத்தவன் அவன் போய் மூணு அஞ்சு பேர் பத்து பேராட்ட இட்டுட்டு வந்து இவனு இங்க ரெண்டு பேர் மட்டும் இருந்திருக்கிறான். திருப்பி நம்ம அண்ணனுங்கெல்லாம் அடிச்சு போடுறாங்களே என்ன ஊருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி இன்னொருத்தன் வந்தாலும் இன்னொருத்தனும் இழுத்து போட்டு அடிக்கிறாங்க. அதை காட்டினவன் இந்த எம்பிசி
இரு இரு இரு.
அப்புறம் நான் இப்ப எஸ்ஐ கிட்ட எல்லாத்துட்டும் கிளியரா நான் சொல்லிக்கிறேங்க ஐயா. இப்போ கூட அவங்கள பார்த்து கவனிச்சு பிஸ்கெட் எல்லாம் வாங்கி கொடுத்து தான் இப்போ பேசிட்டு வந்தேன். கிளியரா சொல்லிட்டேன்.
நான் ஜிஹெச்ல போய் அவனை பார்த்துட்டேன்.
ம்.
நான் ஜிஹெச்ல போய் பார்த்துட்டேன். விசாலத்துல அட்மிட் போட்டு அவனை படுக்க வச்சுட்டு வந்திருக்கேன். அங்கதான் முருகன் இருக்காப்ல, அவர்கிட்டயும் பேசிட்டேன். அவர்கிட்ட என் நம்பர் கொடுத்துட்டேன். இப்போ கூட பேசினாரு. எல்லாத்தையும் கிளியரா பார்த்து நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம்.
அண்ணா ஒரு நிமிஷம்,
வேற ஏதாவது பொருள் ஏதாவது அடிச்சு உடைச்சாங்களா?
ஒரு நிமிஷம். நல்லா நான் கும்பல்ல சொல்றேன். இது வந்துங்க இந்த சிவன் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அங்க வந்து அவங்க இந்த சென்ட்ரிங் பலவை அடிச்சு வச்சுக்கிட்டு அதுல எனி டைம் பத்து பேர் நாலு இருப்பா, பத்து பேர் நாலு பேர் உக்காந்துக்கிறான். அப்புறம் உங்களுக்கு தெரியாது கிடையாது, நிறைய பசங்க கொஞ்சம் ஸ்பீடா போவானுங்க வண்டியில. பைக் என்னும் போது கொஞ்சம் ஸ்பீடா போகணும். இவனுல என்ன செய்ய தோணுவ, அப்பப்ப ஆய் ஓயின்றது. இவன் திரும்பி பாக்குறானா, என்னடா திரும்பி பாக்குற அப்படின்ற மாதிரி அப்பப்ப இது வந்து ஒன் இயரா, இந்த ஒன் இயரா தான். அதுக்கு முன்னாடி தாயப்பிள்ள தான் பழக்கினானுங்க. இப்ப இந்த ஒன் இயரா நம்ம பசங்களை வந்து அப்பப்ப டார்ச்சர் பண்றது, பிரச்சனை பண்றது. குறும்பு இங்கிருந்து நமக்கு ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோமீட்டர் அப்பால் அந்த ஊர்ல இருந்து பத்து பேர் இங்க இறங்கி ஒரு எங்க காலையில இது வரைக்கும் இந்த சம்பவம் நடந்தது கிடையாது. நாங்க விடவும் மாட்டோம். ஆனா இன்னைக்கு அப்படிப்பட்ட சம்பவம் அடிச்சு இவனோட இவனோட முடியாத கீழே கிடந்த பிறகுதான் ஓட்டுக்கிறான் அவனு.
சார் சார் என் மாமா என்ன நான் சட்டையை தூக்கி அப்படியே மாமா
ஆனா இதை வந்து சும்மா விடக்கூடாது.
நாங்க விட மாட்டோம். நீங்க ஸ்ட்ராங்கா
அதுக்குதான் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். உங்களுக்கு எப்படி வேணாலும் பண்ணுவோம்.
லோக்கல்ல பேசுறாங்க, லோக்கல்ல பேசுறாங்க.
பழனி வேணுங்க, பழனி
இவனு தான் அங்க இருந்த பையன் ஸ்கூல்ல அடிச்சுக்கான். என்னன்னு சொல்றான்? அவன் என்ன நடந்து என்ன நடந்து சொல்லு.
ஃபர்ஸ்ட்
நாங்கள் மூணு பேர் பேசிட்டு இருந்தோம், மரத்துக்கே பேசிட்டு இருந்தோம். பையன் வந்து ஒரு பையன் வந்து கூப்பிட்டாங்க, இங்கே வாடா. நான் வர முடியாதுண்ணா, இங்கே வாடா புண்டண்ணா, உன் இஷ்டம் தான் வர முடியாதுண்ணா, இங்கே வாடா சொட்டை புண்டண்ணா. எங்கள் அப்பா பற்றி பேசினா, நீலாம் ஆளு புண்டே, நான் வருமானு கேட்டேன்.
இல்ல இல்ல நடந்து சொல்றான் அவன். இல்ல இதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்ன கேட்டா அட்டை வச்சிருந்தேன், அதை எடுத்துட்டு போய் ஒரு பையன் கொடுத்துட்டேன். அவன் வந்து அங்கே வந்து நீ ஆளு நீ வந்து பெரிய ஆள் ஆயிடுச்சா இந்த அடிச்சு தேவை பார்த்து ஒரு அடி அடிச்சிட்டான். நான் அடிச்சு விட்டேன். அதே மாதிரி திரும்பி கீழே கட்டி தேவை போய் கட்டி நூறு அடி அடிச்சிட்டான், விட்டேன். நீ பஸ் முப்பத்தி மூணு நாள் வந்தா இப்போ அதிலே அடிச்சுட்டு இருப்பேன். நான் என்ன சொன்னேன், அதே முப்பத்தி மூணு தான் வருவான், ஆமா வந்து அடிச்சு போறேன்னா அடிச்சு பண்ண நான் சொல்லிட்டேன். இவன் ஒரு பையன் சார் இவன் சொல்லிட்டான், சரி ஊரா சரி அடிச்சிட்டான், சரி ஊரா இந்த வாட்டி விட்டு அடுத்த வாட்டி பார்த்துக்கிட்டான்னா. நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஒரு அதாவது ரெண்டு பையன் வந்து நடிச்சோம். இது சுருவந்திரம் ஒருத்தவன், மன ராஜ் பையன் ஒன்று, அவன் ரெண்டு பேரும் வந்து நடிச்சோம். அவன் சண்டையில் முடிஞ்சு பார்த்து சாயந்தரம் முப்பத்தி மதியம் முப்பத்தி மூணு போனோம். முப்பத்தி மூணு போனோடனே ஒரு பையன் நாங்கள் என்ன பேசுறது அதை போய் சொல்லிடுறான் போய் அங்கே. நான் சொல்லிட்டு அதாவது சண்டை வருது எங்களுக்கு.
ஆனா வீடை காமிச்சோன்னே அவனுக்கு குறுமுத்து பசங்க அசலூர் பசங்களுக்கு வீடு தெரியாது. ஆக இருந்தாலும் இவன் தான் வந்து கரெக்டா வீட்டை காமிக்கிறான். வீட்டை காமிச்சு இதை பல இந்த பசங்க தான் வந்து பிரச்சனை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சு இவங்க அடிச்சு போட்டு போட்டாங்க. அதை காவல்துறை கிட்ட நான் முறையா சொல்லிருக்கிறேன். இதை பல இதை வழக்கமா செஞ்சு.
ஸ்கூல் படிக்கிறேன், அவன் மட்டும் கை தூக்கு. ஸ்கூல்ல படிக்கிற இல்ல சேர்லாம் வேணாம் தம்பி. சேர்லாம் வேணாம், அப்புறம் நான் இது பண்ணி போடுவேன். அந்த ஸ்கூல்ல படிக்கிறது யாரு? வீரத்தமிழா நீ ஒண்ணு, வேற யாரு? நீ ஒண்ணு. நீ என்ன படிக்கிற? நீடா? லெவன்த்து. அழகு நிலவன், வீரத்தமிழா, இவன் பேரு?
ஏய் மாலேசியா.
ஆனா உனக்கு தான் ஃபர்ஸ்ட் சண்டை வாங்கியிருக்கான்.
ஆமா,
அது பிறகுதான் நீ அவன்
அவன் தலைமறைவாயிடுவான் அப்படியே.
விஜயா இல்ல இல்ல, இதுக்கு முன்னாடியே அவங்க வந்து இங்க மணிபாரதி மணிபாரதி
அந்த வீடியோ காட்டு, அந்த வீடியோ காட்டு. ஏய் வீடியோ
யார் ராணி போடுறது?
வீடியோ காட்டு.
தலைவரை பார்க்கணும்னு வந்து கேட்டாங்க திவாகர்.
எந்த வீடு? இங்கடா, இங்க உட்காந்து பேசுனாங்க பாரு, அந்த வீடடா. அந்த அம்மா வந்து பேசுனால
அது வந்து மணிபாய் தானே வச்சிருப்பாரு பாரு.
ஏய் நீங்க எல்லாம்
அண்ணன் வச்சிருப்பாரு, மணிபாய் தானே வச்சிருப்பாரு பாரு.
அந்த பையனை தான் அடிச்சிருக்காங்க. அவங்க அம்மா
அடி வேண்டாம், சத்தம் போடாம ஒதுங்கி வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அந்த வீடியோ எங்கயா? வீடியோ தான்
மணிபாரதி
வீடியோ அவர்கிட்ட காட்டு, அவருக்கு அனுப்பிச்சு விடு.
அதுல எதுவும் நம்ம வீடியோல ஒண்ணு போறது தான் இருக்கு.
இங்கடா, இங்க உட்காந்து ஒரு நாள் வந்து பேசல
உட்காந்து பேசினால வீடியோ அதை காட்டு, அவர்கிட்ட அவருக்கு அனுப்பிச்சு விடு.
இருங்க, இன்னும் வரலங்க, வீடியோ வந்துட்டு இருக்கு.
வேற எவனா வச்சிருக்காங்க?
அவங்க எங்க அவங்க லேடிஸ்லாம் எங்க இருக்காங்க?
அம்மா கொஞ்சம்
நீங்க அவனை வரும்போது பாத்தீங்களா?
ஆ பார்த்தேன் சார். நான் பார்த்தேன் அந்த கண்டராவளத்தில் அந்த
அன்றா கொடுத்தல சார், நடுவுல கோயில் இருக்கு பாருங்க சார்,
மூங்கில் மரம் சார். அந்த இடத்துல நின்று சார். அந்த வெளிநாட்டுல இருந்து விக்ரம்னு ஒரு பையன் சார். அவன் தான் சார் எங்க மாமன் பையன். இங்கேருந்து இந்த பையனை பேக்கில் பள்ளிக்கூடத்தில் போட்டான். போட்ட உடனே எங்கள் மாமன் பையன் விட்டுட்டு வந்தான். வந்தோடனே என்னப்பா பிரச்சனைன்னு கேட்டான் எங்கள் மாமனை. எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே செவில் அடிச்சிட்டேன் சார். அடிச்சு என்ன இல்லை சார், எங்கள் மாமன் அடிச்சிட்டான்.
யாரா உன்னையா?
இப்போ பெட்டில் இருந்த அவனை அடிச்சிட்டான் சார். அடிச்சு நான் எங்கள் மாமனை பிடிச்சி தூக்கி தோலில் போட்டேன் சார்.
தொண்டையை பிடிச்சி நெரிச்சு நெரிச்சு முழங்கில தள்ளி.
இங்கே பாருங்க சார், ரத்தம் சார்.
நீ வந்து வெளியில போறதுக்காக போனியா?
நான் காய்கறி வாங்க போனேன் சார்.
இல்லை சார், காய்கறி வாங்குறதாங்க நான் போனேன் சார். நானும் என் பிள்ளை.
நைட்டோட தான் சார் போனேன்.
கடை தெருவு அங்கதானே இருக்கு, ஆல்ரெடி தான் இருக்கு கடை தெருவு.
ஆமாம் இல்லை சார், நாங்கள் தேவசாலாக போனோம் சார். எங்களுக்கு பிரச்சனைலாம் தெரியாது.
காய்கறி வாங்க போறாங்க கடைக்கு, அந்த கும்பலை பார்த்துட்டு இவங்க கேட்கறாங்க.
காய்கறி மார்க்கெட்டுக்கு வாங்க போனோம் சார். நாங்கள் கேட்குறோம் எங்கள் மாமன் எனக்கு சண்டை சார். நாங்கள் உள்ள நாங்கள் என்ட்ரி ஆக மாட்டோம். இப்போ தான் இந்த பிரச்சனை உள்ள போனோம்.
சொந்த
அந்த வீட்டுக்கு ஆப்போசிட் வீடுண்ணா இவங்க.
உள்ள போய் நோஞ்சி வீட்டுல வந்து அடிக்கிறான். அங்கேயே பிரச்சனை ஆயிடுச்சு.
அப்ப யாருமே நம்ம பசங்க யாருமே இல்லையா?
யாருமே இல்லைங்க, யாருமே இல்லை. எல்லாம் கொஞ்சம் வெளில போயிட்டாங்க, எல்லாம் வெளில போயிட்டாங்க. யாரும் இல்லை, எல்லாம் காலேஜ் போய்க்காங்க, ஸ்கூல் போய்க்காங்க.
இங்க தண்டராகுளத்துல வந்து நானே எங்க வீட்டுக்காரரு என் பொண்ணு இதான். அங்க பத்து பேர் சேர்ந்து என் தம்பியை நல்லா அடிச்சாங்க. முடிஞ்ச அளவுக்கு தடுத்தேன். கட்டி பிடிச்சி இழுக்கும் போது ரத்தம், என் துண்டு ஃபுல்லா ரத்தம். இப்போ நான் துண்டை அவன் தான் எடுத்துட்டு போயிட்டான். மூக்குல தனியா உடைஞ்சுது. நான் அவங்கள காலில் விழுந்து சாமியை விட்டுருங்க, ஏன் இருந்தாலும் பிரச்சனை வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அனுப்பி விட்டுட்டு நான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே சார் என் பின்னாலே வந்து இந்த வீட்டுக்கு வரதுக்குள்ள அந்தாண்ட நீங்க வந்தீங்க பாருங்க, அவன் அந்த நின்று இருந்தான்.
நான் அப்பயும் சொல்கிறேன் சார்,
உடனே இங்க இந்த வீட்டுல நிறுத்திட்டு ஓடி செம்மையா அடிச்சு.
பயந்துட்டு உள்ள இழுத்து
என்னென்ன என்னென்ன எடுத்து வந்தாங்க அடிக்கிறதுக்கு? எதாட்டி அடிச்சாங்க?
பழுப்பு எடுத்து வந்துடும் சார். எடுத்து வந்தாலும் சார் குறும்புதெல்லாம்
எங்கடா அந்த வீட்டு
இன்னைக்கு எடுத்த வீடியோ இல்ல. அது பாப்பா வச்சுருந்தா வீடியோ ஃபுல் வீடியோ. அந்த பாப்பா வச்சு
சார் காட்டுங்க சார், நான் சொல்றேன் சார்.
அந்த விக்ரம சார், அந்த சார் விக்ரம காட்டுங்க சார். நான் சொல்றேன் சார்.
இருங்க சார். ஆ, இவன் தான் சார்.
ஆ அந்த பையன் தான் சார். அந்த வண்டி ஓட்டி போறவன் தான் சார்.
ரெண்டு பேருமே சார், ரெண்டு பேருமே, ரெண்டு பேருமே
அந்த விக்ரமன் தான் சார். அவன் பேர் விக்ரம் சார். வண்டி ஓட்டி போறவன் அவன் தான் சார். வெளிநாட்டுல இருந்து இப்போ வந்திருக்கான் சார்.
இன்னொரு வீடு ஏதாவது இருக்குன்னு சொன்னாங்க.
வந்து
சார். அந்த இடத்துல நாங்க இல்லைன்னா கொன்னுப்பாங்க சார்.
என் மாமா என்ன கொண்டு போகணும் சார்.
என் தம்பி.
நீங்க தான் சார் ஆக்ஷன் எடுக்கணும். இது வந்து எங்க ஊருக்கு பொதுவானதுக்கு நாங்க தாண்டி போகணும். நீங்க தான் பார்க்கணும்.
நான் ஊர் பெரியவர் பயணம் இல்லைங்க.
வந்தா பத்துக்குமா?
மாமா தர்மகதா மாமா, இங்க வாங்க வாங்க. நம்ம பையன்
இருந்தாலும் ஒரு
சரி, இப்ப இந்த பிரச்சனை நடந்தது இல்ல, நடந்த பிறகு அந்த தரப்புல இருந்து யாரா பேசுனாங்களா?
ஆமாங்கண்ணா.
அது வரைக்கும் ஏன்னா ஒரு ஆள் கூட
இல்ல இல்ல சார். ஆனா நாங்க காவல்துறை கிட்ட வந்து முறையிட்டுட்டோம்.
நான் சொல்றேன் கேட்கற நீ காவல்துறைக்கு முறையிடுறதெல்லாம் அப்புறம்.
அவங்க அவங்க வந்து இது வரைக்கும் ஆமா புரியுது.
நான் கேட்கறது உனக்கு புரியுதா இல்லையா? உன் ஊர்ல உள்ளூர் பிரச்சனை நடந்துச்சு, பிரச்சனை பண்ணவன் ஊர் தெருக்காரன்.
ஆமா ஆமா.
அந்த ஊர் ஊர் தெருல இருந்து யாராவது முக்கியமான ஆள் யாராவது பேசினாங்க, ஏதோ சின்ன பசங்க தெரியாம பண்ணிட்டானோ அதே மாதிரி நடந்துருச்சு இது யாரும் பேசல.
இது வரைக்கும் இல்ல இல்ல இல்ல, பேச்சுவார்த்தை இல்ல.
காவல்துறை முறையிடுறதுலாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆ இல்ல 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 பேசல.
யாராவது ஊர்ல பேசுனானா? அதாவது யாரும் பேசல. ஆனா வந்தது யாராருன்னு உங்களுக்கு அடையாளம் தெரியுமா? பசங்க பேரு சிவசக்தின்னு ஒரு பையன், அதுக்கப்புறம் யாரு?
ஆ எனக்கு தெரியும் சார், எனக்கு ஃபுல்லா ஆமா சார்.
சொல்லுங்கப்பா, யாரு பார்த்து சொல்லுங்க.
அந்த ஊர் தெரு பையன் ஏ ஒன்னா இருக்கிறவன் இதுக்கு முன்னே நம்ம ஊர்ல வந்து குடிச்சிட்டு பேசிட்டு போனாங்க.
அவன் கூட படிக்கிற கிளாஸ் பையன் ஒருத்தன்.
அந்த வீடியோ இதா சரி, வாட்ஸ்அப்ல அனுப்புடா.
ஆ இது முன்னால வந்ததுண்ணா.
ஆ சரிண்ணா.
நல்லா சரக்கு போட்டுட்டான் சார் அவன். நிறைய சரக்கு சரக்கு.
ஏய், இந்த பையன் ரெண்டு பேர் போறான், அவன் பேர் நான் இது யார் போனா? அது அந்த இப்ப இன்னைக்கு வந்த பசங்க அந்த ரெண்டு பேரு பேரு, அவன் பேர் தெரியுமா?
ஏய் தம்பிலா,
அதான் அதான் அந்த பொண்ணு.
மருதுபாண்டி மருதுபாண்டி
ஏய் முத்து பாண்டிடா.
இவன் பேர் விக்ரம் சார்.
ஒரு பேரு தினேஷ்.
சார் இவன் பேர் விக்ரம் சார். மருதபாண்டியன் ஒருத்தன் பேரு மருதபாண்டியன்.
அவங்க
இவனை புடிச்சா அவன் வருவான்டா. இவன் பேரை சொல்லுங்கடா, நீங்க எல்லாம் மாத்தி மாத்தி சொல்றீங்க.
விக்ரம் விக்ரம் அவன் பேர் தான். வண்டி ஓட்டுற பேர் தான் விக்ரம்.
ஆ அத சொல்லு.
விக்ரம் விக்ரம் விக்ரம்.
ஆ அத சொல்லுங்க.
சரிப்பா, நான் சொல்றத பொறுமையா கேளுங்க.
நான் மாமா சொல்றேன், அவனையும் இவனையும் திட்டுறீங்க.
ஏய் தம்பி, ஏய் பாட்டி அமைதியா இரு. இப்ப இருளக்குறிச்சியில மொத்தம் நம்ம எத்தனை குடும்பம் இருக்கோம்? நம்ம எத்தனை குடும்பம்? அவனை எத்தனை தலைவர் இருக்கானோ?
கம்மியா.
இரநூறு. நம்ம டாமினேட்டா இருக்க இடத்துலயே உள்ள வந்து அடிச்சுட்டு போறான். அது எவ்வளவு பெரிய இதை யோசிச்சு பாருங்க. அதாவது பிரச்சனைங்கிறது ஊருக்கும் ஊர் தெருக்கும் பிரச்சனை கிடையாது. ஒரு கோயில் பிரச்சனையோ இல்லை அவன் பொண்ணை நம்ம பசங்க எதை லவ் பண்ணியிருந்தாலும் நம்ம பையன் எதாவது லவ் பண்ணியிருந்தோம் பொண்ணு பிரச்சனையோ இல்லை வேற ஏதாவது சாதி பிரச்சனையோ கிடையாது. ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு பையனும் பையனும் பேசிக்கிறான், அவனுக்குள்ள படிக்கிறவன் வீரத்தமிழ் அடிக்கிறான். அவன் வந்து இவன்கிட்ட சொல்றான், இவன் சொல்லி அதை கேட்கலன்ட்டு வெளியில இருந்து ஆள் கூட்டம் வந்து அடிக்கிறான். சரியா? இதான் நடந்த உண்மை. இதுல வேற ஏதாவது வேற ஏதாவது விஷயம் இதான் நடந்தது. உண்மையாலுமே அந்த நம்ம ஊர்ல அந்த ஊர் தெருல இருக்கவங்க மனசாட்சியோட இருந்தாங்கன்னா, ஏய் இங்க இருக்க நம்மளுக்கு இப்ப என்ன கூட யாராவது தெரியாம இருக்கலாம், யாரா உங்கள தெரிஞ்சவங்க இருப்பீங்களா, உங்க படையாச்சி யாராவது ஆள் இருப்பான்ல, போன் பண்ணி ஏய் சின்ன பசங்க பண்ணிட்டானோ என்னடா கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்கணுமா இல்லையா? இவர் யாரும் கேட்டுருக்காங்களா?
அப்ப அந்த பசங்களை அவங்க என்கரேஜ் பண்றதான அர்த்தம். இப்ப நீ ஒரு தப்பு பண்ற, நான் கூப்பிட்டு கேட்கணும், ஏய் உங்களுக்கு என்னடா எத்தனை வயசுல நாங்க வேலை அப்படின்னு. அவன் வந்து சப்போஸ் நாலு லேடிஸ் தான் இருந்திருக்காங்க, இருந்த வேகத்துக்கு அவன் வந்து இவர் சொல்றாரு, அவன் ஆளே இல்லைன்னா அடிச்சு கொண்டிருப்பாங்க. கத்தியால கத்தியால குத்தி இருந்தா என்ன ஆகுது? கத்தி எங்கம்மா? கத்தி எத்தனை
எல்லாம் அவனு நாயை நாயை வச்சுக்கிட்டு மொசை பிடிக்கணும், அது பிடிக்கணும் சார். எல்லாம் அந்த
எவ்வளவு பெரிய இதா இருக்கு. நீங்க இப்ப சேஃபா இருக்கணும் எல்லாமே.
போட்டா என் புள்ளைகளுக்கு யாருமே யார் சார்
நான் வந்து நான் பிரச்சனையை வந்து நம்ம பயணிகள் வந்து சொன்னாப்ல, பயணிகள் நான் ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணோடனே வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புனாரு. நான் கூட ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஸ்கூல் பசங்க பிரச்சனையா இருக்கு, எடுத்தோடனே நம்ம போ போகக்கூடாது கட்சி, உள்ளூரில் ஏதாவது பேசுறாங்களான்னு பார்க்கணும்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் யாரும் பேசுகிற மாதிரி தெரியல. உடனே டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இதே மாதிரி இருளுக்குறிச்சியில் பிரச்சனை ஆயிடுச்சு, ஸ்கூல் பசங்க பிரச்சனை, உள்ளூர்லேயே இப்போ அடிச்சிருக்கானு டிஎஸ்பிக்கு சொன்னேன், எஸ்பிசி கிட்ட சொன்னேன், எல்லாத்தையும் சொன்னேன். உடனே அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த பசங்களை அட்மிட் போட்டேன். நான் போகிற வரையுமே அட்மிட் போடாமல் தான் வச்சுருந்தாங்க. இவரை போட்டு சத்தம் போட்டு நான் போய் தான் அட்மிட் போட்டு அவங்கள ரெண்டு பேரும் பெட்டில் படுக்க வச்சுட்டு, அவர் அவங்க அப்பா முருகன் அங்கே தான் இருக்காங்க. அதனால் ஒன்றும் நீங்கள் இப்போ பயப்படாமல் இருங்க. நீங்கள் எல்லாமே விழிப்பாக இருக்கணும். யாரை யாரை புது ஆள் யார் வந்தாலும் பிடிச்சி வைக்கணும் இனிமேல். சரிதா? அதாவது ஒன்று நான் திரும்பி தாக்கு, அதாவது வந்துட்டு அவன் எவ்வளோ வெளியூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தாண்டிட்டு ஆறுநூறு தலைவற்று உள்ள ஒரு ஊர் உள்ள வந்துட்டு போறான்னா அது எவ்வளவு பெரிய அசிங்கம். நான் சொல்றது புரியுதா இல்லையா? இப்ப இப்ப அவன இந்த பிரச்சனையை பெருசாக்கிறதுக்கு அவங்களே நாடகம் ஆடலாம் ஏதாவது நம்ம பசங்க மேல, அதை செஞ்சானு இதை செஞ்சானு. அதனால புது ஆள் யார் வந்தாலும் நீங்க இனிமே ஊர் உள்ள விடக்கூடாது. அவன் யார் வந்தாலும் செக் பண்ணணும், என்ன ஒரு நீ எதுக்குப்பா வந்திருக்குன்னு கேட்கணும். நைட் வரையும் நம்ம போலீஸ்ட்டு சொல்லியாச்சு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, அந்த பசங்க ரிப்போர்ட் பண்ணிருக்கு. இப்போ அந்த பசங்க இந்த வீடியோலாம் இருக்குல்ல, நம்ம ஒன்றும் தெரியாத ஆளை காட்ட போறது இல்லை. இந்த வீடியோல இருக்க யார் போய் தூக்கிட்டு வா ரிமாண்ட் பண்ணுன்னு சொல்ல போறோம் போலீஸ். தப்பு செஞ்சவன் தப்பிக்க கூடாது. நம்ம பையன் எதுவும் தப்பு செய்யல. ஒரு ஸ்கூலுக்கு போய் படிக்க போயிருக்கான், படிக்க போன இடத்துல சண்டை, அவன் மேல தப்பு இருந்தா பெத்த அப்பா அம்மா கூப்பிட்டு சொல்லிருக்கலாம். இல்ல அவன் மேல தப்புனா ஒரு ஊர் உள்ள பூந்து அடிக்கிறானா தப்பா தப்பு இல்லையா? அது அது இந்த இந்த ஏரியாவுக்கு இது பெரிய ஊரு.
பெரிய இந்த பஞ்சாயத்துல
அதனால வந்து இது கேர்லெஸ்ஸா நீங்க யாரும் இருக்கணும், நீங்க பாதுகாப்பா இருக்கணும். இப்ப நைட்டு நைட்டு எல்லாம் பாதுகாப்பா இருக்கணும். நான் இப்ப போலீஸ் சொல்லிட்டேன், போலீஸ் பாதுகாப்பு போட சொல்லிருக்கேன். இருந்தாலும் அந்த பசங்க யாரா தம்பி யார் அனுப்புறது எல்லாத்தையும் அனுப்பு, டக்குனு அனுப்பு.
பசங்க எவனுமே அந்த ரோடு சைடு வர முடியாது, வந்தானா அங்கேயே குளோஸ் பண்ணிடுவோம்னு
எல்லாம் வாயாடி சொல்லலாம், போதை போட்டா எல்லாம் தான் சொல்லலாம், எல்லாம் அதெல்லாம் அது நடக்காது.
கத்தி எடுத்துட்டு வந்தானோ
கத்தி எடுத்து வந்தாலும் கத்தி நீ பிடிக்கணும்ல.
அவன் நாய் உடுப்பு இதெல்லாம் பிடிக்கணும் சார்.
இல்லையா?
நம்ம பசங்களை பார்த்தா ஒரு காலனியா
அவர் பேர் என்ன?
நான் அவரு எடுத்த உடனே காலையில
அவர் பேர் என்ன?
பசங்க
சொட்டையா இருப்பாரு.
யாரா பேருடா பேருடா. ஏய் எஸ்பி ஆட்ரா எஸ்பி ஆட்ரா பேரு பேரு.
எல்லாம் சேஃபா கம்ப்ளைண்ட் கொடுத்தா
எங்கெல்லாம் மரியாதை இல்லாம பேசுறீங்கண்ணா.
இப்ப அந்த தம்பியை வச்சு கேஸ் வழக்கு கொடுத்தாச்சு. யார் யாரும் நம்ம ரிமாண்ட் பண்ண சொல்ல போறோம். இதுக்கு மேல அவங்க ஊருக்காரங்க பேசுறாங்களா என்னன்றதை பார்ப்போம். ஆனா அவன் வந்து உள்ள வச்சிருந்து நம்ம அவனை உள்ளதான் வச்சாகணும். அப்பதான் அவனுக்கு பயம் வரும். இன்னைக்கு விட்டனா நாளைக்கு நாளைக்கு இன்னைக்கு உன் புள்ள நம்ம புள்ளைய அடிச்சா நீ கேர்லெஸ்ஸா இருக்கலாம். நாளைக்கு உன் புள்ளைய அடிப்பான். நாளைக்கு எங்கேயோ தெருவில் போறோன்னு அடிப்பான், காய்கறி வாங்க போறோன்னு அடிப்பான். இது தொடரும். ரெண்டு பேரை மூணு பேர் ரிமாண்ட் பண்ணாதான் அவனுக்கு பயம் வரும். அதனால கன்ஃபார்மா செய்யணும்.
அந்த வீடியோ காட்டு. பேர் சொட்டை மட்டும் பசங்க கூட இது இல்லை. வாத்தியார்ட்ட போய் சொன்னாலும் சொல்றாங்க. ஆனா வாத்தியார் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல.
கொல்லக்கட்டால வந்து
அதான் சொன்ன சொன்ன
அந்த வீடியோ சொல்ல மாட்டேங்கிறான். அப்ப எந்த அளவுக்கு அடிச்சுக்கிறாங்க.
இது எப்ப இது?
அந்த ஊர் தெரு பையன் ஏன் ஒன்னா இருக்கான், இருளக்குறிச்சியில இருக்கான்னு சொன்னா அந்த பையன் நம்ம ஊர்ல வந்து நீங்க என்ன வண்டி ஸ்பீடா ஓட்டுறீங்க போறீங்க, என் ஊருக்குலாம் வரக்கூடாது போகக்கூடாது. கலைமணி அவன் பேரு.
கலைமணி
இருளக்குறிச்சி தானே?
நம்ம ஊர் தெரு பையன் தானே. ஏன்
எந்த எந்த டிஷர்ட் இருக்கான் அவன்? இதுல யார் அவன்?
ஷர்ட் போட்டு உட்கார வைக்கிறாங்க பாத்தீங்களா நடுவுல அந்த பையன் தான்.
ஆரஞ்சு கலர் சட்டை இந்த வீடியோலாம் எனக்கு அனுப்பு எல்லாத்தையும்.
வாங்கி அனுப்புறேன்.
ஏய், என் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். எனக்கு வீடியோ அனுப்புறேன். Nine double four number note பண்ணிக்க. Nine double four five two.
நான் சொல்றேன்டா, நம்பர் இருக்குடா, நான் சொல்றேன். நான் நான் வச்சிருக்கேன், நான் சொல்றேன்.
முக்கியமான வீடியோ அனுப்பு.
நான் நம்பர் வச்சிருக்கேன், நான் சொல்றேன்.
நான் இப்ப அனுப்பு எஸ்பி போடு. ஏய்,
நான் அந்த போலீஸ்காரர் அவரு என்னன்னு கேளுண்ணா. அவர் எடுத்தவனா நீங்க காரணியா ஊரான்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே பேசுறாரு அவரு.
ஒரு ஆக்ஷன்
நான் கடையில பொருள் வாங்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் வாங்கிருக்காங்கன்னா
அவரு இவன் தான் முக்கியம். அவன் போட்டோ அனுப்பிட்டல இதா?
இவன் தான் இவன் தான்.
சரிம்மா, எல்லாம் சேஃபா இருங்க. ஹாஸ்பிட்டல் அவங்க சேஃபா இருக்காங்க. நான் திரும்பி நாளைக்கு ஊருக்கு வரேன். இப்ப யார் யாருன்னு இந்த போட்டோ நான் வாங்குறதா வந்து அவங்களை ஆறுதல் சொல்லிட்டு போறதுக்காக. இந்த
நான் சொன்னல செருப்பால
அந்த பையனோட
இல்லண்ணா, இரு, இரு. அது இங்க பாருண்ணா.
எப்படி தெரியும்?
கடைக்கு போயிருக்காங்க. கடைக்கு போனாருல அவர் ஏதோ முட்டாய் வாங்கியிருக்காரு. பையனுக்கா யாருக்கோ வாங்கியிருக்காரு. அந்த பையனோட பையனோட படிச்சான் அந்த பையனோட அப்பா தான்.
அவனை அடிச்சவரு
என்ன செஞ்சிருக்காருன்னா, இவரு போயிருக்காரு முட்டாய் கிலோ வாங்கி.
கலைமணியோட அப்பாவா?
ஆஹா, சுரேந்திரன் அவங்களோட அப்பா.
பேரை கரெக்டா எழுதுங்க.
பேரை சொல்லுல தம்பி, விவரமா சொல்லல.
சுதந்திரோட அப்பா பேர்
ஆனா அவனுங்களாம் அந்த ஊர் தெருல இருக்கிற பசங்க தான்.
அவர் சுரேந்திரோட அப்பா பேர் ராஜாண்ணே. அவர் வந்து முட்டாய் அவர் போகும்போது ஊந்துருக்கான், மீச்சிட்டாராம். அது என்ன தெரியாது, நான் வாங்கி கூட தந்துடுறேன், நம்ம ஊர் தான் எல்லாம். அவரு இவர் வயசு வந்து
என்னைக்கு வந்து சொல்றேன்
இல்லடா, இது இது வெளில சொல்லாம விட்டு போச்சுவா.
ரமேஷ் இருக்கண்டா.
வாங்கி தரேன்னு போட்டு ஒண்ணும் பண்ண போறாங்க.
ஆ நான் சொல்றேன், கடை தெரு கூட நமக்கு அங்கதானே இருக்குது. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போறதோ இல்ல கடை தெரு போறதோ ஏதோ அங்கதானே.
என்ன ஏதுன்னு ஒண்ணு கேட்கல, எடுத்து உடனே செருப்பு.
அவன் சொல்றான் இவன் சொல்றான், நீ கேஸ் வாபஸ் வாங்கினா அது வாங்கினா
சொல்லவே இல்லை, சொல்லியிருந்தா ஊர்ல அவ்வளவு பேர் ஆளாடான்.
ஊரே சொன்னாலும் நாங்க வாங்க மாட்டோம் சாமி, நாங்க வாங்க மாட்டோம்.
இவனை இன்னும் இருபது வருஷத்துக்கு பேக்ல கொண்டு போறானப்பா நம்மள.
சாமிக்கு வேலை இருக்கக்கூடாது சாமி. அவங்க எங்க வேலையை தான் அவங்க செய்வாங்க, அதுதான் சாமி.
இருபது முப்பது வருஷம் பின்னாடி கொண்டு
அப்பா பேரு ராஜா, ராஜா தானா? அவங்க அப்பா பேரு ராஜா.
அடுத்து யாரோ உதயநிதி, அவங்க அப்பா பேரு
வெங்கடாஜலம்.
உதயா உதயா
வெங்கடாஜலம், உதயநிதி வெங்கடாஜலம். அடுத்து யாரா?
இரு இரு வரேன் இரு.
கலைமணி. வேறடா
அவன் மோகம் மறிக்கு போவான்.
அது ஏய் பேரு பேரு
ஏய், அப்பா பேரை மட்டும் கரெக்டா சொல்லுங்கண்ணா.
அவன் இன்னைக்கு ஊரு
இன்னொரு பேர் மருதபாண்டி.
விக்ரம், விக்ரம், தினேஷ், தினேஷ், விக்ரம்,
ஏய் செந்திலா, செந்திலா.
விக்ரம், தினேஷ். நான் சொல்றேன்டா. மருது பாண்டி, மருது பாண்டி.
ராஜி, ராஜின்னு ஒரு பையன்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சண்டை வாங்கணும், சண்டை வாங்கணும், சண்டை வாங்கணும் ராஜி.
ஆமா ஆமா, அவனு எல்லாம்.
பார்த்துருக்கோம் ப்ரோ விருத்தாச்சலத்துல.